அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கிருஷ்ண ஜெயந்தி நாளில் உங்களுடைய ராசிப்படி என்ன நெய்வேத்தியம் பரம்பொருள் கிருஷ்ண பெருமானுக்கு படைத்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கிருஷ்ண ஜெயந்தி வரவுள்ள நிலையில் ஒவ்வொரு ராசிக்கேற்ப பரம்பொருள் கிருஷ்ண பெருமானுக்கு பிடித்த நெய்வேத்திய பலகாரங்கள் படைப்பது சிறந்து விளங்கும். முக்கியமாக அன்றைய நாட்களில் உங்கள் ராசிப்படி என்ன படைக்கிறீர்களோ அதனை கண்டிப்பாக பார்த்து வைத்து ஜோதிடத்தில் அதனை படைத்து விடுங்கள். கண்டிப்பாக கிருஷ்ண பெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கை வெற்றியடைய கூடும். மும்மூர்த்திகளில் ஒருவரான பரம்பொருள் மகாவிஷ்ணு அவர்கள் காக்கும் கடவுளாக விளங்குகிறார். அவரது கிருஷ்ணவின் அவதாரம் 8வது அவதாரமாகும். இதனை கிருஷ்ண அவதாரம் எனப்படுகிறது. கிருஷ்ணராக பூமியில் பிறந்த தினத்தை கிருஷ்ண ஜெயந்தியாகும், ஜென்மாஷ்டமி என்றும் கோகுலாஷ்டமி என்றும் வெவ்வேறு பெயர்களில் கொண்டாடி மக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ணரை நம் வீட்டிற்கு வந்து நம் அருள் புரிவதாக ஐதீகமாகும். வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு காலில் வெள்ளை பூசி அவர்களை குழந்தைகளை வீட்டு பூஜை அறை வரை நடக்கச் செய்து அவனை அந்த குழந்தையின் வடிவில் பரம்பொருள் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அவர்கள் நம் வீட்டிற்கு வருவதாகவே ஐதீகமாக இருப்பது இந்த நிலை. கிருஷ்ணர் குழந்தையாக வந்தது அவதரிப்பார். விரதம் இருந்து வழிபட்டால் விரைவில் கிருஷ்ணர் நம் வீட்டிற்கு வருவார். கிருஷ்ணர் நள்ளிரவில் பிறந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. அதனால்தான் கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று முழுவதும் விரதம் இருந்து மாலை வேளையில் பூஜையை தொடங்கி இரவு முழுவதும் பூஜை செய்து மறுநாள் காலையில் பூஜை நிறைவு செய்து கொள்ள கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக படைத்தவற்றை முதல் சாப்பிட்டு விட்டு பூஜையை கண்டிப்பாக நிறைவு செய்ய வேண்டும். இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தியானது இந்த ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை தினத்தில் இருக்கிறது. இந்த நாளில் அனைவரும் கிருஷ்ணரை வீட்டிற்கு வரவழைத்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என நம்பப்படுகிறது. இந்த நிலையில் உங்களுக்கு ராசிக்கு எந்த நைவேத்தியம் படைக்கலாம் என வாருங்கள் பார்க்கலாம். முதலாவதாக மேச ராசிகள் என்ன ஆடை அணியலாம் என்றால் காவி அல்லது சிவப்பு நிற ஆடை அணிந்தால் கிருஷ்ணருக்கு பிடிக்கும். நெய்வேத்தியமாக லட்டு, கடலை மாவு அல்லது வெண்ணெய், சர்க்கரை நெய்வேத்தியமாக செய்யலாம். மந்திரம் நீங்கள் என்ன கூறலாம் என்றால் ஓம் கிருஷ்ணாய நமக எனும் மந்திரத்தை கூறுவதால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக ரிஷபராசி நண்பர்கள் நீங்கள் எந்த ஆடை அணிய வேண்டும் என்றால் இளஞ்சிவப்பு அல்லது வெள்ளை நிற ஆடைகளை கண்டிப்பாக இந்த நாட்களில் அணிய வேண்டும். நெய்வேத்தியமாக பாயாசம் படைக்க வேண்டும்.
மந்திரம் என்ன கூறலாம் என்றால் ஓம் கோவிந்தாய நமக எனும் மந்திரத்தை கூறலாம். அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்கள், அதாவது நீங்கள் என்ன ஆடை அணியலாம் என்றால் பச்சை நிற ஆடைகள் கண்டிப்பாக அணிய வேண்டும். இந்த கோகுலாஷ்டமி நாட்களில் நெய்வேத்தியமாக சர்க்கரை மிட்டாய் மற்றும் ஏலக்காயை நெய்வேத்தியம் செய்யுங்கள். மந்திரமாக ஓம் வாசுதேவாய நமக என்கின்ற மந்திரத்தை கண்டிப்பாக சொன்னால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததாக கடகராசி நண்பர்கள், நீங்கள் என்ன ஆடைகள் அணிய வேண்டும் என்றால் வெள்ளை மற்றும் வெள்ளை நிறம் இந்த ஆடைகளை அணியுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நெய்வேத்தியமாக பால் பாயாசம் மற்றும் வெள்ளை சர்க்கரையை வழங்க வேண்டும். மந்திரம் என்ன கூறலாம் என்றால் ஓம் கேசவாய நமக எனும் மந்திரத்தை கூறுவதால் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் பெறப்போகிறது. அடுத்ததாக சிம்மராசி நண்பர்கள். சிம்மராசி நண்பர்கள் என்ன ஆடை அணிய வேண்டும் என்றால் தங்க நிற ஆடைகள் அல்லது ஆரஞ்சு ஆடைகளை கண்டிப்பாக இன்றைய நாட்களில் நீங்கள் அணிய வேண்டும். என்ன நெய்வேத்தியம் படைக்கலாம் என்றால் வெல்லம் மற்றும் தேனால் செய்யப்பட்ட பிரசாதங்களை கண்டிப்பாக வணங்க வேண்டும். என்ன மந்திரம் இந்த நாட்கள் கூறி வழிபடலாம் என்றால் ஓம் மாதவாய நமக எனும் மந்திரத்தை கண்டிப்பாக உச்சரித்து வாழ்க்கையில் வளம் பெறலாம். அடுத்ததாக கன்னிராசி நண்பர்கள் என்ன ஆடை அணியலாம் என்றால் வெளிர் மஞ்சள் அல்லது பச்சை நிற ஆடைகளை கண்டிப்பாக அணிந்தால் வெற்றி கிடைக்கும். நெய்வேத்தியமாக சர்க்கரை மிட்டாய் மற்றும் லட்டு பிரசாதத்தை நெய்வேத்தியமாக செய்யலாம். என்ன மந்திரம் ஓதலாம் என்றால் ஓம் மதுசூதனாய நமக எனும் மந்திரத்தை உச்சரித்து வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். இன்றைய நாட்கள் இதனை கூறுவதன் மூலம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அடையும். அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்கள் என்ன ஆடை அணியலாம் என்றால் கிரீன், அதாவது கிரீன் நிற ஆடைகளையும் வெள்ளை நிற ஆடைகளையும் அணிந்தால் வெற்றி கிடைக்கும். நெய்வேத்தியமாக வெண்ணெய் மற்றும் உலர்ந்த பழங்களை வழங்குங்கள். மந்திரமாக ஓம் யோகேஷாய நமக எனும் மந்திரத்தை உச்சரித்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக விருச்சக ராசி நண்பர்கள் இன்றைய நாட்கள் சிவப்பு நிற ஆடைகள் மற்றும் மெரூன் அல்லது இந்த ஆடைகளை அணியலாம். நெய்வேத்திய பிரசாதமாக தேங்காய் கலந்த லட்டு வழங்குங்கள். மந்திரம் என்ன சொல்லலாம் என்றால் ஓம் தாமோதராய நமக எனும் மந்திரத்தை கண்டிப்பாக உச்சரித்து கிருஷ்ண பெருமானை நினைத்து சொல்லுங்கள், நல்லது நடக்கும். அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்கள் என்ன ஆடை அணியலாம் என்றால் மஞ்சள் நிற ஆடைகளையும் காவி நிற ஆடைகளையும் தாராளமாக அணியலாம். நெய்வேத்திய பிரசாதமாக கடலை மாவில் செய்யப்பட்ட லட்டு வழங்குங்கள். பேடா அல்லது இதனையும் வழங்கலாம். மந்திரமாக ஓம் பரிபூர்ணாய நமக எனும் மந்திரத்தை கண்டிப்பாக உச்சரித்து வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அடுத்ததாக மகர ராசி நண்பர்கள் என்ன ஆடை அணியலாம் என்றால் கண்டிப்பாக நீங்கள் நீல நிற ஆடைகளைத்தான் அணிய வேண்டும். அடுத்ததாக என்ன நைவேத்திய பிரசாதம் வழங்கலாம் என்றால் உலர்ந்த பழங்கள் மற்றும் எள் சர்க்கரை கலந்த பிரசாதங்கள் வழங்கலாம். மந்திரமாக ஓம் நாராயணாய நமக எனும் மந்திரத்தை உச்சரித்து வெற்றி பெறுங்கள்.
அடுத்ததாக கும்பராசி நண்பர்கள். கும்பராசி நண்பர்கள் என்ன ஆடை அணியலாம் என்றால், கண்டிப்பாக நீங்கள் ஊதா நிற ஆடைகளை அணிய வேண்டும். நெய்வேத்திய பிரசாதமாக பேரிச்சம்பழங்களையும் எள் வெல்லம் அதனையும் கொடுக்கலாம். மந்திரம் என்ன கூறலாம் என்றால், ஓம் நமோ பாகவதாய, அதாவது பாகவதே வாசுதேவாய எனும் மந்திரத்தை உச்சரிக்கலாம். அடுத்ததாக அதாவது இந்த என்ன மந்திரம் என்றால், ஓம் நமோ பகவதே வாசுதேவ எனும் மந்திரத்தை உச்சரித்தால் வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக மீனராசி நண்பர்கள் என்ன ஆடை அணியலாம் என்றால், மஞ்சள் நிற ஆடைகளை அணிய வேண்டும். நைவேத்திய பிரசாதமாக குங்குமப்பூ கலந்த பாலை கொடுக்கலாம். அல்லது மஞ்சள் போடாத, அதாவது மஞ்சள் பேடா வணங்கலாம். என்ன மந்திரம் கூறலாம் என்றால், ஓம் விஷ்ணுவே நமக எனும் மந்திரத்தை உச்சரித்து நடத்துங்கள். இந்த மந்திரத்தை கூறி வழிபடுங்கள். உங்களுக்கு எந்த ராசிக்கு எந்த விதமான ஆடைகளையும் எந்த மந்திரங்களையும் மற்றும் என்ன நைவேத்திய பிரசாதங்களை கிருஷ்ணர் ஜெயந்தி நாளான இந்த தினத்தில் கொடுக்கலாம் என தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. இதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.